எப்படியோ ஆண்டவன் புண்ணியத்துல நம்ம ரங்கநாயக்க மாப்பிள்ளை பழச்சிட்டாரு பத்தியா? ஆமா மைனி, நான் கூட ரொம்ப பயந்தேன் பார்த்துடுங்க. ஏன்னாக்கி அவரு நல்லா மூச்சு பேச்சு இல்லாம இருந்துட்டாரு பத்தியலா, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பயந்துட்டேன் பார்த்துடுங்க. இப்ப அவர் கண்ணு திறந்த பிறகுதான் எனக்கு எழுவல நிம்மதியாச்சு.
ஏக்கா இனி நம்ம போமாக்கா? இந்த செல்வம் பயம் வந்தானைக்கு அடுத்து ஏசுவான்.
அவன் தான் கார் எடுத்துட்டு வாரேன்னு ஒரே போக்கா போனாம்ல, அவன் வந்து நம்மள என்ன ஏச்சி ஆசது இருக்கு, நம்ம திரும்ப அஞ்சாறு கொடுக்கலாம். ஆமா, அவனை நம்பி அங்க போட்டுட்டு வந்தோன்னாக்கி இன்னும் என்ன ஆயிருக்கும்? வரட்டும், வந்த நாலு கேள்வி கேட்கணும்னு தான் நானும் இருக்கேன்.
ஐயோ, முக்கியமான விஷயத்த மறந்துட்டேலக்கா.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்? எப்பா இப்படி எல்லாம் திடீர்னு சொல்லாத, எனக்கு நெஞ்சு படபடன்னு வருது.
ஆமா, நாலு முடிய டாக்டர்கிட்ட ஒன்றும் காட்டாண்டாமா?
ஆமா, டாக்டர்கிட்ட காட்டணும் பத்தியா லட்சுமி? இல்லைனா இவ பொய் சொல்லாளா உண்மை சொல்லாளான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை பிள்ளை உண்டாயிருந்தானாக்கி மாப்பிள்ளை அடிச்சு துவச்சி காயப்படும் போது வேற நம்மளால ஏதாவது பாவம் உண்டாயிரக்கூடாது. அதனால எதுக்கும் அவளை கொஞ்சம் செக் பண்ணி போயிருவோம். எனக்கு என்னவோ அவ நடிக்கியா பொய் சொல்லியான்னு தான் தோணுது. எனக்கும் லேசா அப்படிதான் தோணுது. இருந்தாலும் அவ இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா பொய் சொல்ல மாட்டான்னு நினைக்கேன். ஆ, எப்படி இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சின்ன பிள்ளை வரப்போகு, நாம மாறி மாறி தூக்கி போட்டு விளையாடலாம்.
நான் கூட பூமாரியை கட்டி கொடுத்து பூமாரி பிள்ளைய தான் கொஞ்சணுமோன்னு யோசிச்சேன். பரவாயில்ல, நாலு முடி அதுக்கு முன்னாடி முந்தியாச்சு.
சும்மா இரு, அவ பொய்ன்னு சொல்லுவா, ஆயிரம் பொய்க்காரி. முதல்ல அவளை கூட்டிட்டு வந்து டாக்டர்கிட்ட காட்டுவோம். எங்க போனாவா?
பாருங்கக்கா, நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம். இல்லைன்னா அவ பாட்டுக்கு போயிருவா. நம்ம ஒத்தைக்கு இங்க ஏதோ காவல் காத்துட்டு கிடக்க மாதிரி கிடக்கணும்.
அன்னைக்கு ஒரு நாள் இப்படி தாண்டி மக்கா, அவ என்னதோ தேடி தேடி அழுதுகிட்டே இருந்தா பத்துக்க. ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னு சொல்லியா, எனக்கு மோதிரத்தை காணலக்கா அப்படின்னுட்டு. கேட்டியா வள்ளி, மோதிரத்தை காணலன்னு தேடி தேடி திரிஞ்சாம்மா. சரி பாவம்னு சொல்லிட்டு நானும் அந்த வழியா என் பிள்ளையில் வந்த பிள்ளைகளையும் கூப்பிட்டுட்டு வந்து தேடி கொடுங்க மக்கா பாவம்னு சொன்னேன். என் பிள்ளைகள் நல்லா திட்டுச்சு, எம்மா நீ புறம் தேடி கொடுப்பா, கடைசியில நீ களவாண்டுட்டு போனேன்னு அவ சொல்லுவா, வாமா வீட்டுக்கு போயிருவோம், அவ தேடி எடுக்கட்டு நல்லா சொல்லுச்சு. பிறகு கிடைச்சா கதையை கேளு லட்சுமி, நாங்க கடந்து தேடி தேடி இருக்கோம் பாத்துக்க. திடீர்னு இவளை காணல. சரி இவ்வளவு நேரம் அழுது அழுது தேடினாலே இப்ப எங்கேயாவது இருக்கட்டு, நம்ம தான் தேடிட்டு இருக்கோமேன்னு நாங்களும் தேடணும். ரெண்டு மணி நேரம் கூட கடந்து தேடி இருக்கோம்மா.
சரி, அவ எங்க போனா?
கதையை கேளு, தேடிக்கிட்டு சரி சரி நமக்கு நேரம் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உள்ள போய் அவளை தேடி போறோம். அங்க பார்த்தா அழகா டிவி பார்த்துட்டு இருக்கா பாத்துக்க.
சரி, டிவி தானே பாத்துட்டு இருக்கா, அப்போ ஒருவேளை அந்த கம்மல் சரி இந்த மோதிரம் ஏதோ போனது அவளுக்கு ஒண்ணும் இல்லை போல இருக்கு, மனசு தேத்திட்டா போல இருக்குன்னுட்டு நாங்களும் அந்த அளவு எம்மா போட்டு எங்கேயாவது கிடைக்கும், தேடாத நேரம் கிடைக்கும், யாரும் கொண்டு போக மாட்டான்னுட்டு சொல்லிட்டு நிக்கே. அவ சொல்லியா, எக்கா அது அப்பவே கிடைச்சிட்டு பார்த்துடுங்க. இந்த மொத குளிக்க போன மத்தியில குளிக்க போன இடத்துல சோப்பு போடும்போது இந்த மோதிரம் ஒரு மாதிரி கலந்து கலந்து வந்தா அந்த பாத்ரூம்ல சோப்பு பெட்டிக்குள்ள வச்சேன்னு சொல்லியா பாத்துக்க. கொழுப்ப கண்டியெல்லாம் அவளுக்கு சும்மாவே விட்டிய, அதுல ரெண்டு செவட்டுல போட்டு வர வேண்டியதானே.
அது என்ன செய்தியக்கா, அஞ்சாறு அறுப்பு கொடுத்துட்டு வர வேண்டியதுதானே அவளுக்கு.
என்னத்த அறுப்பு கொடுத்துட்டு வர்றதுக்கு? ஆ, ஒரு வார்த்தை சொல்லப்படாதா? நாங்க இவ்வளவு நேரம் கிடந்து தேடிட்டே கிடந்தோம்ல, கிடைச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கப்படாதான்னு கேட்டேன். என்ன சொன்ன அதுக்கவா? ஏக்கா நான் மறந்துட்டேன்னு சொல்லியிருப்பாளே. ஆமா லட்சுமி, ஏக்கா நான் மறந்துட்டேன் பார்த்துடுங்க, நீங்க வீட்டு வெறுப்பேன்னு நினைச்சுக்கிட்டு நான் வீட்டுக்குள்ள வந்தேங்க. நீங்க என்னன்னாலும் சும்மா விட்டுட்டு வந்திய மைனி, நானா இருந்து அவ்வளவு தலை முடிய பிடிச்சி அறுத்து விட்டுருப்பேன். என்னது இது? ஆ,
ஆமா, உங்க வீட்டுல களவாண்டப்பா அறுத்து விட்டியெல்லாம் போங்கக்கா, நீங்க சும்மா எல்லாம் வாய்ச்ச விடால் தான்.
பின்ன பக்கத்து வீட்டுக்காரியா போயிட்டாளே, நம்ம நாளைக்கு ஏதாவது உண்டுனாக்கி அவ மூஞ்சில தானே முழிக்கணும்னு சொல்லிட்டாக ஒண்ணும் சொல்லாம போறது. ஆவா என்னன்னா தலைக்கு மேல ஏறி நிக்கியா.
ஆமா, முதல்ல அவளை தேடி அவங்க இருக்காளா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுவோம். இல்லைனாக்கி போற நம்ம ஒத்த இங்க நிப்பா, அவ அழகா வீட்டுல போய் நிப்பா.
ஆமா, போய் பாத்துருவோம். ஐயே, என்ன அடி அடிக்க அந்த ரோஹித் சர்மா போடிய பந்தெல்லாம் சிக்ஸ் சிக்ஸ்னு போவு. ஐயா பின்னால என்னத்தை நிக்காரு, பிடிச்சு துள்ளி கேட்ச பிடிச்சு அவனை அவுட் ஆக்க வேண்டியதுதானே. ஏ அம்மா, என்ன ரன்னு, என்னத்த இது? பெரிய மேட்ச். அப்படியே துள்ளி துள்ளி கேட்ச் பிடிச்சு விடாம எல்லா பந்தையும் இந்த போருக்கும் சிக்ஸுக்கும் போட்டு இப்ப துவாத்துக்கிட்டு கை கொடுக்கான். கை என்னத்து ஒருக்கா சேக்கண்டு கொடுக்கணும். ஒரு மனசாட்சி இருக்குவா? இத்தனை போட்டியில துவாத்துட்டோமே, இனியாவது வின் பண்ணணும்ட்டு ஒரு அக்கறை இருக்குவா? இந்த கிரவுண்ட் எல்லாம் மஞ்சள் கலர்ல பூவா பூத்துட்டு இருந்தது போல இருந்ததை பார்த்து இன்னைக்காவது ஜெயிச்சிருவான்னு நானும் பார்த்தேன். பார்த்தா இன்னைக்கு துவாத்து விட்டாவல, இப்படி துவாத்து விட்டாவல. இனி என்ன செய்யறதுக்கு? உன்னை விட எவ்வளவு மூத்தவர், அவரை போய் இப்படி துவாக்க வச்சு கஷ்டப்படுத்தி விட்டியே, கஷ்டப்படுத்திட்டு கைய வேற குடுக்கறியா? மைனி, நம்ம சொன்னது கரெக்ட் தான். வந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்திருக்கா மைனி.
நாலு முடி நாலு முடி.
ஏ சும்மா இருங்க அம்மா, வாரேன் நானே. இங்க சிஎஸ்கே தோத்து போச்சேன்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருக்கேன்.
அதை விட நான் உன் மேல கொலை காண்டுல இருக்கோம், திரும்பி பாத்துரு.
உன்னைய காணையிலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூம் ரூமா தேடிட்டு வந்திருக்கோம். நீங்க வந்து டிவியா பாத்துட்டு இருக்கா.
நான் என்ன செய்வேன் வள்ளி? ஏன்னா மாப்பிள்ள ஆஸ்பத்திரியில எப்படி கிடக்காரு பாத்தியா? அதான் லேசான மயக்கம், சாயங்காலம் கூட்டிட்டு போலான்னு அவிய சொல்லியாச்சுல்ல. ஆமா, என்னை டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு பைசாய பார்க்கணும். இந்த செல்வம் பையில காணையில அவனையும் நம்பி நானும் வந்தேன். போட்டா வள்ளி, இனி போய் பணத்தை எல்லாம் வாங்கிட்டு எப்படியாவது அவரை கூட்டிட்டு வீட்டுக்கு போகணும்.
அதுக்கு முன்னால ஓபி சீட்டு உனக்கு போட்டு வச்சிருந்தோம்ல, அடுத்தால உன் பேரான். வா டாக்டரை போய் பாத்துருவோம்.
இந்த நேரம் அதெல்லாம் தேவையா வள்ளி? நீ சும்மா இரு, வீட்டுக்கு முதல்ல போவோம். அது எப்படி உன்னை இப்படி அம்போன்னு விட்டுட்டு போக முடியும்? வந்த வேலைய பார்த்துக்கிட்டு அடுத்தால நம்ம போவோம் வா. அதான் வள்ளி எல்லாம் செலவையும் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லல, பரவ நீ பைசாய கொடுத்தா போதும். வா முதல்ல. நீங்க எல்லாரும் என்ன சந்தேக கண்ணுடைய பாக்கிறது மாதிரி தோணுது. என்ன சந்தேகம்? ஆ, நீ ஒரு அழகான ஒரு பிள்ளை எங்களுக்கு பெத்து தர போற. நாங்க எல்லாம் வச்சு தாலாட்டி பாட்டு பாடி சீராட்டி வளர்க்க போறோம். ஆ, இந்த சந்தோஷத்தை நாங்க டாக்டருக்கு வாயால கேட்கணும். அதுக்கு தானே இவ்வளவு பாடுபட்டுட்டு வந்து நிக்கியும். வா, வந்து முதல்ல டாக்டர்கிட்ட வா, உன்னை கூட்டிட்டு போய் செக் பண்ணட்டு. இல்லைனாக்கி நீ நாளை நாளை நாளைன்னுகிட்டு நாட்களை கடத்திடுவா. வா. என்ன இவ்வளவு நம்மள விட மாட்டேங்க அளவா. ஐயோ, என்ன பாடுபடுத்த போறாளோ தெரியலையே. விடாத விடாத, கூட்டிட்டு வந்துரு.
சரி போலாமா?
சொன்னா கேட்க மாட்டேங்கிறிய. ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் போகும்போது அதுவா வயிறு வெளியே வந்துரும். ஆனா நீங்க நம்பவே மாட்டேங்கிறிய. நாங்க ஒன்னும் நம்ப மாட்டேன்னு சொல்லல, உன்னை செக் பண்ணிடுவோம். இல்லைனாக்கி இவ்வளவு அழுது இருக்கா ஓடி இருக்கா, பொறவு பிரச்சனை வந்துடக்கூடாது பத்தியா? அதனால தான் கூப்பிட்டது. வா போவோம், ரொம்ப ஒரு மாதிரி ஆக்காத, வா. சரி வாரே,
ஐயோ, எக்கா நின்னவ ஓடிட்டா. எக்கா ஓடி போய் பிடிங்க.
நானும் வாரேம்மா, கொஞ்சம் நில்லு.
அடுத்த பேஷண்ட்டோட ரிப்போர்ட் எடுங்க.
டாக்டர், அந்த பேஷண்ட்டுக்கு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தால நெகட்டிவ்னு வந்திருக்கு.
ஓ அப்படியா, சரி பேஷண்ட்டை கூப்பிடுங்க.
சரி டாக்டர். ரங்கநாயகி, ரங்கநாயகி பேஷண்ட் வாங்க. செப்பலை வெளியே கலத்தி போட்டு வாங்க.
வணக்கம் டாக்டர்.
உட்காருங்கம்மா.
உங்கள் பேர்?
ரங்கநாயகி.
உங்களுக்கு முப்பது வயசு ஆகுது இல்லையா?
ஆமா டாக்டர்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க?
ஏன்னா ஒரே ஒரு பையன் இருக்கு, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன் டாக்டர்.
இப்போ டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துருக்கோம், ஆனா நெகட்டிவ்னு வந்திருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க, நெகட்டிவ்னா வந்திருக்கு?
சில நேரம் வயிற்றுல இந்த நீர்க்கட்டி அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி கூட சிம்டம்ஸ் வந்திருக்கலாம்.
நல்லா செக் பண்ணி பாருங்க டாக்டர்.
சரி, இவங்க கூட வந்திருக்கவங்கள கூப்பிடுங்க. ரங்கநாயகி பேஷண்ட் கூட வந்தவங்க வாங்க.
ஐயோ, இவளா வந்தா. வணக்கம் டாக்டர்.
பேஷண்ட்டுக்கு வந்து நாங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், அதில் நெகட்டிவ்னு வந்திருக்கு.
அப்படியா?
சரி, உங்களை வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோமா?
வேண்டாம்ல லட்சுமி அக்கா, எதுக்கு வீண் பண செலவு? கட்டாயம் பாத்துரலாம் டாக்டர், ஸ்கேன் பண்ணி பாத்துருங்க. ஆவிமாவா என்ன மாட்டி விடியாலே.
சரி, அப்போ நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க. ஸ்கேன் டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்துட்டு தான் இருக்காங்க. சிஸ்டர், இவங்களோட டீட்டெயில்ஸை ஸ்கேன் ரூமில் கொடுத்துருங்க. சரி டாக்டர்.
அக்கா, நான் வீட்ல வச்செல்லாம் கரெக்டா பார்த்துட்டு எடுத்துட்டு தான் வந்தேன். இது என்னதோ பணம் புடுங்க வேண்டி இப்படி எல்லாம் பேசியாவக்கா. ஸ்கேன் வேண்டான்னு சொல்லுக்கா. எதுவா இருந்தாலும் ஸ்கேன் பண்ணி பாத்துருவோம். அப்படின்னா சந்தேகம் கிளியரா வரும்ல. வா வெளியே, இங்க நின்று பேசினா ஒரு மாதிரி இருக்கும். அவிய அடுத்த பேசிட்டு நான் வந்தாச்சு, வா.